ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மைதிலி. பாவக்காய் விதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு புது டிஷ் பண்ண போகிறோம். இது வந்துட்டு ரெண்டு பாவக்காயோடைய விதையை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க போகிறோம். பாவக்காய் விதையை சாப்பிட்லாமா, கசக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்லாம் யோசிக்க வேணாம். ரொம்ப சத்தானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, பொட்டாசியம், விட்டமின் சி எல்லாமே இருக்குது. இதை வந்துட்டு இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். குழந்தை இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி குடிக்க சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு பச்சை மிளகா பிடிக்கணும்னா நீங்கள் பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சின்ன சைஸ் அளவுக்கு ஒரு புளி போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருந்த பாவக்காயை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். இதை ஆற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சிருங்க. திப்பி திப்பியாக அரைச்சிங்கன்னா வாய்க்கு கடிப்படும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.